vijay TV தொலைக்காட்சியில் அடுத்தடுத்து ஐந்து புத்தம் புதிய தொடர்கள் வந்து ஒன் பை ஒன்னா லான்ச் பண்றதுக்கு ரெடியா இருக்குது. அதுல ஒரு சீரியலோட அப்டேட் நமக்கு கிடைச்சிருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். இந்த சீரியலுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா Poongatru Thirumbuma அப்படின்னு இந்த சீரியலுக்கு பேர் வச்சிருக்காங்க. இது ஒரு ஃபேமஸான மூவி சாங்கோட டைட்டில். இந்த சீரியலை யார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா எஸ்டெல்லா ஸ்டோரிஸ், இவங்க தான் இந்த சீரியலை வந்து தயாரிக்கிறாங்க. இந்த சீரியல்ல யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஹீரோவா சமீர் பண்றாரு. இவர் ஆல்ரெடி விஜய் டிவிலேயே மோதலும் காதலும் என்ற சீரியல்ல ஹீரோவா நடிச்சிருந்தாரு. இப்ப அதுக்கப்புறமா இந்த சீரியல்ல ஹீரோவா திருப்பியும் பண்றாரு விஜய் டிவிக்காக. இந்த சீரியல்ல ஹீரோயினா யார் நடிக்கிறாங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அவானா உத்தமன், இவங்க தான் இந்த சீரியல்ல வந்து இவங்க நடிக்க போறாங்க ஹீரோயினா. இவங்க ஆல்ரெடி விஜய் டிவில ஒளிபரப்பாகிட்டு வந்தது முத்தழகு சீரியல். அந்த சீரியல்ல இவங்க ஹீரோயினா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்ப இந்த சீரியல்லையுமே இவங்க ஹீரோயினா விஜய் டிவிக்காக பண்றாங்க. இந்த சீரியலுக்கான ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நல்லாவே போயிட்டு இருக்குது. கூடிய விரைவில் இந்த சீரியலுக்கான Promo வந்து அபிஷியலாவே விஜய் டிவியே வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சீரியல் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல ஒளிபரப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் டிவி என்ன ஸ்லாட்ல இந்த சீரியலை லான்ச் பண்றாங்க அப்படின்றத. இந்த சீரியல் மட்டும் இல்லாம இன்னும் நான்கு சீரியல் விஜய் டிவி தொலைக்காட்சியில ஒன் பை ஒன்னா வரப்போகுது. அந்த சீரியல் பத்தியான அப்டேட் எல்லாம் நம்ம ஆல்ரெடி யூடியூப் சேனல்ல போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. நம்ம யூடியூப் சேனல்லையும் நீங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். விஜய் டிவில வர இருக்கிற இந்த புத்தம் புதிய தொடரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே comment பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.